இயேசு கிறிஸ்துவின் விளையாடப்பட்ட பரிசுத்தமிழ நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள் இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன் இதனால உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் நுகம் வா ஒரு மாட்டு கழுத்தில் நுகம் இருக்கும் பார்த்தீங்களா அது மாதிரி நிறைய பிரச்சனை முகத்தோடு நான் வாழ்றேன் கிறிஸ்தவ வாழ்க்கை எனக்கு ரொம்ப கடினமாக இருக்குன்னு சொல்றீங்களா ஒரு ரகசியத்தை செலுத்திறட்டுமா நுகத்தை சும்மா பந்து நல்லது ஆமே நம்முடைய காலத்து முந்தி வாழ்ந்த போன தலைமுறையில் வாழ்ந்த பரிசுத்வான் இந்தியாவின் அப்போஸ்தலர் ஐயா சாது சுந்தர் சிங் தன்னுடைய அனுபவத்தில் நிறைய உண்மை சம்பவங்கள் எழுதியிருக்கிறார் ஒரு முறை ஒரு இமை மலை அந்த பகுதியில் பனிப்பாறையில் போய் கொண்டு வந்து ஒரு புத்த துறவியோடு சேர்ந்து நடந்தார் அந்த மாலை அந்த மடத்தில் போய் தங்கி விடலாம் என்று போய் கொண்டு போது பனி புலிய ஆரம்பித்து விட்டது திரும்பி ஹெல்ப்ஃபுல் ஒரு சத்தம் கேட்குது அப்போ புத்தரை சோறை சொல்கிறாரு நீங்கள் அப்படி போகக்கூடாது நம்ம லேட் பனி பனிப்புழிவு அதிகமாயிரும் ரொம்ப சறுக்கி விழுந்தா கூட நம்ம கஷ்டம் போய் சேர முடியாது அதனால் நான் போயிடுறேன் சொன்னார் இல்லை உதவி செய்ய கூட கடவுளை நீ அனுப்பியிருக்கலாம் அதனால் அவருக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு அந்த சத்தம் கேட்ட இடத்த நோக்கி போகிற ஒருத்தன் விழுந்து கால் ஒடிந்து கிடக்கிறான் இவர் தன்னுடைய சால்வியை தொட்டிலாக்கி அவனை தூக்கி போட்டுட்டு தோளில் போட்டு அந்த வெளிச்சத்துக்கு நேராக அவர் நடக்க ஆரம்பித்தார் ஆமேன் தூக்கி தோளில் போட்டதுனால பின்பகுதி ஃபுல்லாக மறைக்கப்பட்டது அவர் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணுறதுனால வேர்வை உடம்பாடியெல்லாம் சூடு அவர் வரும்போது அந்த கொஞ்சம் தூரத்தில் புத்த மடம் தெரியுது போயிடலாம் என்னை நைட்டு தங்கிடலான்னு போகும்போது கால் தடிக்க கீழே விழுற ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டது பார்த்தா இவரை விட்டுட்டு வேகமாக போன மனுஷன் தடிக்க விழுந்து எழும்ப முடியாமல் அதில் மறித்து கிடந்தாங்க பாருங்கள் இளம் வயதில் நுகத்தை சுமக்கிறது நல்லது சில நேரம் சில நுகத்தை கர்த்தரே அனுமதித்திருப்பார் எதுக்கு தெரியுமா நம்ம இல்லை சோதனை நம்ம அழிப்பதற்கில் சாதனை படைப்பதற்கு ஏன்னா அநேக உபத்திரவத்தின் ஊடாய் தான் நான் தேவனுடைய ஆட்சித்து போகணும் கிறிஸ்தவ என்பது உபத்திரம் அல்ல

அது நன்மையாக தான் முடியும் கவலைப்படாதுங்க ஹால லூயா மாடு நுகத்தை சுமக்காட்டாக அந்த ஆசீர்வாதமான பொருளை கொண்டு போக முடியாது மாடு நுகத்தை சுமக்காட்டாக உழ முடியாது பார்த்தீங்களா அது நுகத்தை சுமந்தானா மற்றவங்களுக்கு ஆசீர்வாதமாக மாறிட்டு நீங்களும் ஆசீர்வாதமாக இருப்பீங்க மற்றவங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பீங்க சோர்ந்து போகாதுங்க உங்களை ஆசீர்விப்பார் கர்த்தர் மேல் உங்கள் பாரத்தை வைத்தவங்கள அவர் உங்களை ஆதரிப்பார் நீதிமானை ஒருபோதும் அவர் தள்ளாட விட மாட்டார் ஜபிக்கலாம தகப்பனே நுகம் என்று சோர்ந்து போனார்களோ எசப்பா நுகத்தை மாற்றுங்க இந்த அவர்களுக்கு ஆசீர்வாதம் என்பதை புரிந்து கொள்ள உதவி செய்யும் நுகத்தை சுமப்பது நல்லதுன்னு எழுதியிருக்கிறத வார்த்தை முடிவு அழைக்கிறவைதார் நன்மை கிருபை தங்கட்டும் ஏசு கிறிஸ்துவி நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே ஆமேன் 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 கட் பிளஸ் நாளை உங்களை சந்திக்கிறேன் அதில் ஆண்டு கிருவை தாங்குவதாக ஹாவ் ஏ நைஸ் டே